liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் அசீஸ். வணக்கம்.
ED CBI சோதனைகளுக்கு பிறகு பல்வேறு நிறுவனங்களிலிருந்து 335 கோடி ரூபாய் பாஜகவுக்கு நன்கொடை வழங்கியிருக்கிறது குறித்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெள்ளை அறிக்கை விடணும் அப்படின்னு congress சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, நன்கொடை வழங்கிய 30 நிறுவனங்களுக்கும் பாஜகவுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது குறித்து நிதி அமைச்சகம் வந்து ஒரு விசாரணைக்கு உத்தரவிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரியான வேண்டுகோள் தான். ஏன்னா ஆளுங்கட்சி வந்து அவங்க ஆளும் பொழுது சிபிஐயோ இடியோ ஒரு கம்பெனி மேல வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பூர்வாங்க விசாரணை நடத்தி அடுத்து வந்து ஒரு என்கொயரி அல்லது ரெய்டு அப்படின்னு சொல்லி போனாங்கன்னா, அப்போ அவங்களுடைய நிரபராதித்தன்மை நிரூபிக்கப்படும் வரை ஆளுங்கட்சி அவங்ககிட்ட இருந்து நன்கொடை வாங்காமல் இருக்கிறது வந்து ஒரு நல்ல மரபா இருக்கும். ஏன்னா இப்போ நான் வந்து முதலமைச்சர் பிரதம மந்திரியா இருக்கேன். எனக்கு கீழே இருக்கிற cbi வந்து ஒரு ஆள் மேலே ரெய்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஆள்கிட்ட போய் நான் வந்து நன்கொடை வாங்கினேன்னா அது ரெண்டையும் முடிச்சு போட்டு பார்த்துருவாங்க மற்றவங்க. அதைத்தான் இப்போ congress கட்சி வந்து சொல்றாங்க. அடுத்து இன்னொரு கேள்வி என்னவாகும்னா, அப்ப cbi raid பண்ணாங்களே அல்லது edraid பண்ணாங்களே, அதனுடைய முடிவு என்னாச்சு அப்படிங்கிறது வந்து சொல்லப்படணும். இப்ப எந்த முடிவே எடுக்கப்படவில்லை அப்படின்னா அப்ப ரெய்டு பண்ணதே மிரட்டுறதுக்காகத்தானா அப்படின்னு மக்கள் மனசுல கேள்வி வரும். அதனால வெள்ளை அறிக்கை கேட்கறது இதுக்காகத்தான். ரெய்டு பண்ணீங்கன்னா எந்த முகாந்திரத்துல ரெய்ட் பண்ணீங்க, அதுல வந்து இது இருந்ததா, கிரவுண்ட்ஸ் இருந்ததா இல்லையா, கிரவுண்ட்ஸ் இல்லைன்னா அதை வந்து கேஸை க்ளோஸ் பண்ணீங்களா, கேஸை க்ளோஸ் பண்றதுக்கு முன்னாடி நன்கொடை கொடுத்தாங்களா பின்னாடி நன்கொடை கொடுத்தாங்களா, இப்படி எல்லாம் கேள்வி வரும். அதுக்காகத்தான் வெள்ளை அறிக்கை கேட்குறாங்க.
கிட்டத்தட்ட rahul gandhi அவர்கள் கூட இதே கருத்தை தான் முன்வைத்திருக்கிறாரு. அதாவது modi அவர்கள் வந்து ஒரு வசூல் பாய் வேலை பார்க்கிறாரு, நன்கொடை வியாபாரம் செய்யறாரு.
ஆமா, இவங்க நடவடிக்கையை பார்த்தா அப்படித்தானே தெரியுது. இப்போ இவங்க congress கட்சி சொன்ன அதே தான் இவர் வேறு வார்த்தையில சொல்லியிருக்காரு. நீங்க வந்து சில கம்பெனி மேல வந்து ரைட் பண்றீங்க, ரைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த கம்பெனிகள் வந்து 30 கம்பெனிகளை சொல்றாங்க, அவங்க வந்து நன்கொடை கொடுத்துருக்காங்க. ரைடு பண்ணதுக்கு அப்புறம் இடியோ சிபிஐயோ ரைடு பண்ணதுக்கு அப்புறம் அவங்க வந்து இந்த மாதிரி நன்கொடை கொடுத்துருக்காங்க. அப்போ இது ரெண்டுக்கும் வந்து தொடர்பு இருக்கா? தொடர்பு இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, நன்கொடை அவங்க நீங்க கேட்டு அவங்க கொடுக்கலங்கிறதுனால, அது நீங்க கேட்ட அளவு கொடுக்கலங்கிறதுனால நீங்க வந்து ரைடுக்கு ஏற்பாடு பண்ணீங்களா? எவ்வளவு நன்கொடை கொடுத்தாங்க, எப்போ கொடுத்தாங்க, அவங்க மேல நீங்க வந்து கேஸ் ஆரம்பிச்சாங்களே இடியோ சிபிஐயோ, அது என்ன ஆச்சு இப்படிங்கிற கேள்வி அத்தனை வரும். அந்த கேள்விகளுக்கு முறையான பதில் கொடுக்கவில்லை என்றால் இவர் வசூல் மன்னனாக வேலை பார்க்கிறார் அப்படின்னு rahul gandhi சொல்ற குற்றச்சாட்டுல பெருமளவு உண்மை இருக்கிற மாதிரி தெரியும். அதனால இப்போ வந்து இந்த ball is in BJP's court, அவங்க இதுக்கு பதில் சொல்லணும். ஆனா என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னா, இதுக்கு அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி எத்தனையோ கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன, பதில் சொல்லியிருக்காங்களா? அல்ல இவங்க சொன்னதை பத்தியே கேள்வி கேட்டபோது பதில் சொல்லியிருக்காங்களா?
வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன் நீங்களே, என்ன ஆச்சுன்னு கேட்டா ஏதாவது பதில் சொல்றாங்களா? ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் 15 லட்சம்னு சொன்னீங்களே, அது என்னாச்சுன்னு கேட்டா அதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டாங்க. உள்துறை அமைச்சர் சொன்னார், அதெல்லாம் ஒரு ஜும்லாங்க, சும்மா ஒரு விளையாட்டுக்கு சொன்னோம், இதையெல்லாம் முடிச்சு கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப இதுதான் இவங்களுடைய இது. 2 வருஷத்துல இந்தியா வந்து வளர்ச்சி அடைந்த நாடுகளில் ஒன்றாக மாறிவிடும் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் வந்து இதுல சொல்றாங்க, பார்லிமெண்ட்ல வந்து சொல்றாங்க. 80 கோடி பேருக்கு நாங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்காங்கன்னு சாப்பாட்டுக்கு வந்து தானியம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னு இவங்க தான் சொல்றாங்க, அதை பெருமையா சொல்றாங்க. அப்ப 80 கோடி பேர் வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்காங்கன்னா 2 வருஷத்துல நீங்க எப்படி வளர்ச்சி அடைந்த நாடாவீங்க? இப்ப இவ்வளவு தூரத்துக்கு கொஞ்சம் கூட பிராக்டிக்கலா ஒத்து வராத கற்பனை கதைகளை சொல்லி மக்களை ஏமாற்ற முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்கு மட்டும் பதில் சொல்ல போறாங்க. ஆனா கேள்வி கேட்கணும், பதில் சொல்றாங்களோ இல்லையோ, கேள்வி கேட்க வேண்டும். அதுதான் ஜனநாயகத்தை உயிர்ப்பாக வைத்திருக்கும்.
ஒருவரும் சித்தாராமையா ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, Modi யை வந்து சத்யபால் மாலிக் அம்பலப்படுத்திட்டாரு, அதனால இடி cbi வச்சு ஒரு விளையாட்டை வந்து சத்யபால் மாலிக் மீது ஒரு விளையாட்டு விளையாடுறாங்க, ஒரு பயமுறுத்த பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சமீபத்தில் கூட 2 நாட்கள் முன்பு கூட இந்தியா கூட்டணி ஒற்றுமை அடைந்த பிறகு Congress உடனான கூட்டணியை முறித்து கொள்ளணும் அப்படின்னு Arvind Kejriwal உக்கு cbi மூலமாகவும் அமலாக்கத்துறை மூலமாகவும் ஒரு மிரட்டல் விடுக்கிறாங்கல்ல. அப்போ இவங்க வந்து நன்கொடை வாங்குவதையும் தாண்டி ஒரு மிரட்டலுக்கும் இடியை உபயோகப்படுத்துறாங்கன்னு பாக்குறீங்களா?
ஆமா, அதாவது நன்கொடை வாங்குறதுங்கிறது கம்பெனிகள்ட்ட இருந்து. அரசியல் ரீதியாக வந்து என்ன நன்கொடை, Congress நன்கொடை கொடுக்கும், கெஜ்ரிவால் நன்கொடை கொடுப்பாரு, அவங்கள மிரட்ட தான் முடியும். அதனால மிரட்டுறதுக்கு பயன்படுத்தப்படுறது இந்த நிறுவனங்கள் அப்படின்னு சந்தேகிக்கிறதுக்கு இடம் இருக்கு. இப்போ ஒன்று யோசிச்சு பாருங்க, இது ஒரு ஸ்டேட் அப்படிங்கிறது, ஒரு நாடு அப்படிங்கிறது வந்து பார்லிமெண்ட் மட்டும் கிடையாது, எக்ஸிக்யூட்டிவ் மட்டும் கிடையாது, நிர்வாகம் மட்டும் கிடையாது, ஜுடிஷியரி மட்டும் கிடையாது, இந்த மூணு சேர்ந்தது தான். அதான் ஆங்கிலம் சொல்லுவாங்க, state comprises of the legislature, the executive and the judiciary அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு என்ன அச்சம் வருதுன்னா, இந்த மூணுமே வந்து ஒன்று சேர்ந்து ஏழை எளியவர்களுக்கு விரோதமாகவோ அல்லது ஜனநாயகத்துக்கு விரோதமாகவோ போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற ஒரு அச்சம் வருது. நான் அது காரணத்தை சொல்றேன். இப்ப ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு முன்னாள் மந்திரிகள் மேலேயும் கீழ்மை கோர்ட்ல வந்து இதாயிருச்சு, அவங்க லஞ்ச ஊழல் வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டார்கள். அதுல வந்து அந்த வழக்கை வந்து ஒரு ஜட்ஜி வந்து மறுபடியும் துவக்கியிருக்காரு. He has initiated re-enquiry suo motu அப்படின்னு சொல்லி. அதுல வந்து பொன்முடி அவர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்டது நம்ம பார்த்தோம். அடுத்து அவர் வந்து மேல்கோர்ட்டில் உச்சநீதிமன்றத்தில் அப்பீல் போயிருக்காரு. இப்படியெல்லாம் போனாங்க. ஒரு அதிமுக மினிஸ்டர் ஒருத்தர் மேலேயும் இந்த மாதிரி வந்து இது வந்தது, இந்த மாதிரி வந்து ஒரு வழக்கு வந்தது. அதுக்கு உடனடியாக வந்து ஸ்டே ஆர்டர் கிடைச்சிருக்கு, அந்த வழக்கை விசாரிக்கக்கூடாதுன்னு. இது ஒரு பக்கம். இப்போ ஏன் திமுக மந்திரிகளுக்கு மேலே அது மாதிரி ஸ்டே ஆர்டர் கிடைக்கல, இதுக்கு மட்டும் ஸ்டே ஆர்டர் கிடைச்சிருக்குன்னு எனக்கு வழங்கலை. ஒரு திமுக மந்திரிகள் வந்து அந்த மாதிரி அப்பீலுக்கு போகாமல் இருந்தாங்களா? I don't know. அப்போ இப்போ வந்து 2 பேர் மேலே இருக்கே, பெரிய கருப்பண்ணா அவர் மேலேயும் தென்னரசு மேலேயும் இருக்கு, அவங்க இப்போ போனாங்கன்னா அவங்களுக்கு அதே மாதிரி கிடைக்குமா பார்க்கணும். இது ஒன்று. இன்னொன்று, இந்த பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மேலே வந்து ஒரு வழக்கு பதிவுப்பட்டு குற்ற இயல் வழக்கில் கிரிமினல் கேஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடந்துகிட்டு இருந்தபோது ஆளுநரே அங்கே ஓடி போறாரு. இது வந்து மரபு மீறிய செயல். ஆளுநர் வந்து பெரியார் பல்கலைக்கழகத்தில் வந்து ஏதாவது விவரம் கேட்கணும்னா இதுல ராஜ்பவன்ல உட்காந்துக்கிட்டே கேட்கலாம், அவங்க விவரம் கொடுக்கணும். இவர் அங்க போனது அப்படிப்பட்ட விவரத்துக்கானு சொல்லலை, வெளிப்படையாக எந்த காரணம் சொல்லப்படவில்லை. ஒண்ணு. இன்னொன்னு, அந்த இன்வெஸ்டிகேஷனுக்கே தடை உத்தரவு போட்டிருக்காங்க. இன்னும் அந்த ஆர்டர் பார்க்கல, என்ன காரணத்தினால தடை உத்தரவு போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஆனா ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்கே தடை உத்தரவு போடுறதுங்கிறது ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் the rare. அவங்க இன்வெஸ்டிகேட் பண்றது பண்ணட்டும், அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷன் முறையா நடக்காம இருந்தா அந்நேரம் இவங்க போட்டோம். இன்வெஸ்டிகேஷனே பண்ணக்கூடாதுன்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பெங்களூர்ல வந்து பாலசுப்ரமணியன் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து ரிட்டையர் ஆயிட்டார். அவர் நல்லா பேசுவார், ஸ்பீச்சஸ் நல்லா கொடுப்பார், நகைச்சுவையோட பேசுவார். அவர் வந்து சொன்னாரு, ஹைகோர்ட் வந்து இங்க வந்து நிறைய வந்து இந்த ஐடி வந்ததுக்கு அப்புறம் பெங்களூர்ல ஒரு காலத்துல இருந்து காவேரி தண்ணியே தேவைப்பட்டதில்லை. இது பல பேருக்கு தெரியாது. 1980 வரைக்கும் பெங்களூருக்கு வந்து காவேரி தண்ணி தேவைப்பட்டதில்லை. எந்த தண்ணி தேவைப்பட்டது? இங்க வந்து 7 பெரிய ஏரிகள் இருந்தது. பெலந்தூர் ஏரி, இது மாதிரி இப்போ 7 ஏரிகள் இருந்தது. அந்த ஏரிகளில் உள்ள தண்ணி வந்து போதுமானதா இருந்தது பெங்களூருக்கு. இப்போ 2 காரணத்தினால அது முடியாம போச்சு. ஐடி வந்தோன்னா பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் வந்துச்சு, நிறைய ஜனத்தொகை வந்துச்சு. அடுத்து இந்த ஐடி வந்து வந்தவங்கள பல பேர் ஏரி ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாதி ஏரி காணாம போயிருச்சு. மீதி ஏரியில வந்து பாய்சனஸ் இது கேஸ் வருது, இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட் வர்றதுனால. இப்ப கவர்மெண்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் போட்டாங்க, இந்த ஆக்கிரமிப்பு நடந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி சர்வே பண்ணுங்கன்னு சொல்லி போட்டாங்க. இப்ப சர்வே பண்ணதுக்கு அப்புறம் அதனுடைய ஃபைண்டிங்கை பத்தி அவங்க நடவடிக்கை எடுக்க போகும்போது, இல்லை இந்த ஃபைண்டிங் சரியா இல்லை, இவங்க சரியா சர்வே பண்ணல அப்படின்னு கோர்ட்டுக்கு யாராவது போனா என்ன புரிஞ்சுக்க முடியும், உங்களுக்கும் புரிஞ்சுக்க முடியும். கோர்ட்டுக்கு எதுக்கு போனாங்கன்னா சர்வேயே பண்ணக்கூடாதுன்னு போனாங்க. அதுக்கும் கோர்ட்டு தடை உத்தரவு போட்டுச்சு, நீ சர்வேயே பண்ணக்கூடாதுன்னு. அதான் பாலசுப்ரமணியம் கேட்டாரு, இது என்னையா ஆட்சி, இது என்ன ஆட்சி? நாங்க கவர்மெண்ட்ல இருந்து என்ன சொன்னோம், ஏரிக்குன்னு இவ்வளவு பரப்பு இருக்கு, அந்த பரப்பு இப்ப ஏரி இருக்கா அல்லது ஏரி ஆக்கிரமிச்சிட்டாங்களா இவங்கன்னு சொல்லி பாக்குறதுக்கு தானே போனோம். அதையே தடை உத்தரவு போட்டா என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டார். நியாயமான கேள்வி. அப்ப அங்க ஜுடிஷியரி நியாயமா நடந்ததுன்னு சொல்லி நான் நினைக்க மாட்டேன். அந்த உத்தரவு வந்து நியாயமான உத்தரவு கிடையாது. அதே மாதிரி இப்ப சந்தேகம் வருது, ஏன்னா இன்வெஸ்டிகேஷன் எதுக்கு நிப்பாட்டுறாங்க அப்படிங்கிற சந்தேகம் வருது. இப்ப இந்த எதனால இந்த பயம் வருதுன்னா, நான் சொல்றேன், state comprises of the legislature, the executive and judiciary. 3 பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா ஒண்ணு சேர்ந்துருவாங்களோ அப்படிங்கிற பயம். rahul gandhi விஷயத்துல என்னாச்சு? எம்பி பதவி, அந்த அந்த சட்டம் இருக்கே, அந்த சட்டம் வந்து 138 வருஷம் அமல்ல இருக்கு. அந்த சட்டத்துல கொடுக்கக்கூடிய மேக்சிமம் பனிஷ்மெண்ட் 2 வருஷம் தண்டனை. இது வரைக்கும் இந்த 138 வருஷத்துல 2 வருஷம் தண்டனை யாருக்குமே கொடுத்தது கிடையாது. இவருக்கு தான் கொடுத்தாங்க. ஏன் 2 வருஷம் கொடுத்தாங்க? 2 வருஷம் தண்டனை கொடுத்தா தான் இவருடைய எம்பி பதவி பறிபோகும். இப்ப எல்லாம் வந்து கோயின்சிடென்டா, இதெல்லாம் தற்செயலா நடந்ததா அப்படின்னு நமக்கு பயம் வருதே. இப்ப அதே மாதிரி தான் இப்ப இந்த இடி வந்து சத்யபால் மாலிக் போய் கேட்டு சீதாராமையா கரெக்டா சொல்லியிருக்காரு. சத்யபால் மாலிக் வந்து கரெக்டா ஒரு விஷயம் சொன்னார். இது வந்து intelligence failure and government failure. நம்முடைய ராணுவ வீரர்கள், அந்த துணை ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டது துரதிருஷ்டவசமானது. ஏன்னா ஒரு பெரிய ட்ரக்ல இதை வச்சுக்கிட்டு டைனமைட் வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டே இருக்க ட்ரக்னு சொல்லி இன்டெலிஜென்ஸுக்கு ஏற்கனவே இன்ஃபர்மேஷன் இருந்தது.
அது வந்து பார்டர் ஏரியா, அங்க வந்து அத்தனை பேரை நீங்க வந்து பை ரோடு அனுப்பியிருக்க கூடாது. இப்ப பல பேருக்கு தெரியாது, நம்முடைய துணை ராணுவ வீரர்கள்லாம் போகும்போது அந்த ஃபிளைட்லாம் போகுது அப்படி ஒன்றும் கம்ஃபர்டபுளா நம்மளாம் போகும்போது சீட் போட்டிருக்கேன் அப்படிலாம் கிடையாது. இந்த பஸ்ல வந்து பிடிச்சிக்கிட்டு நிற்பாங்கல்ல, கைத்தை பிடிச்சிட்டு நிற்பாங்கல்ல, அது மாதிரி கூட்டமா நின்று போவாங்க நம்முடைய ராணுவ வீரர்கள் வந்து. பெரிய வசதியால அவங்களும் நடத்துறது இல்லை. ஏன்னா அவங்க எதுக்கு அந்த பயிற்சியில் பழக்கப்பட்டதுனால அது அவங்களுக்கு சிரமமாகவும் தெரியாது. அப்ப நம்முடைய நாட்டுடைய பாதுகாப்புக்காக அவங்களை நீங்க ஃபிளைட்ல தான் அனுப்பியிருக்கணும், அனுப்பாம விட்டது அரசுடைய தவறு அப்படின்னு சொல்லி சொன்னார். அது வரைக்கும் சும்மா இருந்துட்டு உடனடியாக வந்து இந்த ஏதோ மின்பயிர்கள் இதுலயோ வந்து 300 கோடி இவர் வாங்கியிருக்காருன்னு பேசுறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ இவர் மேல வந்து ஒரு கேஸ் வந்து உடனடியா அந்த அவர் பேசுன உடனே, அது வரைக்கும் கேள்வியே அவர் பேசாத வரைக்கும் ஏயா நீங்க போகல, அவர் பேசுற உடனே cbi வந்து உடனடி அவர் வீட்டுக்கு போறீங்க, அடுத்து இப்ப எலெக்ஷன் சமயத்தில் இதை பத்தி பேசிடுவாங்கிற பயமா மறுபடியும் cbi அனுப்புறீங்க. இங்க என்ன நடக்குது? நல்லாட்சியா நடக்கிறது, கொள்ளாட்சி நடக்குதுன்னு தான் நினைக்க வேண்டியது. அதுதான் சீதாராமையா சொல்றேன்.
இந்த இடி விஷயத்துல இன்னொரு மாறுபட்ட கருத்து இருக்கு இல்லையா? ஏன்னா Modi அவர்கள் வந்து எதிர்கட்சிகளை பயமுறுத்து தான் அந்த இடியை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினார். ஆனா இன்றைக்கு Modi யுடைய வீழ்ச்சிக்கு காரணமாகவே அந்த இடி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லா எதிர்கட்சிகளும், அதாவது ஒன்றிணையவே முடியாது அப்படிங்கிற நிலையில இருந்த எதிர்கட்சிகள் இந்த இடியால Modi யுடைய தாக்குதலால எல்லா கட்சிகளும் ஒன்றிணைந்து Modi யை தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுவே ஒரு Modi யின் வீழ்ச்சிக்கு ஒரு முதல் படியா இருக்கும்னு சொல்றாங்களா, அது எப்படி பாக்குறீங்க?
முதல் படியா இருக்கலாம், இறுதிப்படியா இருக்கும்னு நான் நினைக்கல. இது மட்டும் காரணமா இருக்க முடியாது. கடைசியில் நம்ம எஜமானர்கள் வந்து மக்கள் தான். மக்கள் உண்மை அறிந்து வாக்களித்தார்கள் என்றால் அந்நேரம் Modi அவர்களுக்கு சிரமம் தான். அந்த மக்கள் உண்மை அறியாமல் இருப்பதற்கு பிரச்சார வீரங்கிகள் முடுக்கி விடப்படுகின்றன. அதனால இவங்க தெருவோர கூட்டங்களும் திண்ணை பேச்சுக்களிலும் ஈடுபட்டால் ஒழிய எதிர்கட்சிகள் மக்களிடம் உண்மைகளை கொண்டு சென்று சேர்க்க முடியாது.
இப்போ இந்தியா கூட்டணி ஒன்றிணைந்திருக்கிறது. இந்தியா கூட்டணி இப்போ uttar pradesh த்தில் கடந்த முறை வந்து பாஜகவுடைய வெற்றியில 85% வந்து uttar pradesh, பீகார்லேருந்து மட்டுமே பாஜகவுக்கு தொகுதிகள் வந்திருக்கிறது. 103 தொகுதிகள் அங்கிருந்து மட்டுமே வந்திருக்கிறதா சொல்லப்படுது. அந்த 120 தொகுதிகளில் இந்த முறை வந்து அதை பாதிக்கும் கீழே குறைக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பாதிக்கும் கீழே போகும்னு நான் நினைக்கல, பாதி அளவுக்கு வரும், பாதிக்கும் கொஞ்சம் மேலே கூட வரலாம். ஆனால் இவங்களுக்கு வந்து நார்த் இந்தியான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹரியானா தோத்துருவாங்க. இந்த விவசாயிகள் போராட்டம் இப்படி நடக்குது. நேர்மையான முறையில் தேர்தல் நடந்தால் அதுதான் ஃபர்ஸ்ட் கண்டிஷன். மறுபடியும் சொல்றேன், நேர்மையான முறையில் தேர்தல் நடந்தால் ஹரியானால தோத்து போயிடுவாங்க, ஹிமாச்சல் பிரதேசில் தோத்து போயிடுவாங்க, பஞ்சாப்லேயும் டெல்லியிலையும் தோத்து போயிடுவாங்க. சரிக்கு சமமாக இவர்களுடன் யுத்தம் நடத்த முடியும் congress ஆல். ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர் இந்த மாதிரி மாநிலங்களில் சரிக்கு சமமாக யுத்தம் நடத்த முடியும். கோவா போன்ற சிறு மாநிலங்கள் பல மாநிலங்களில் congress வெற்றி பெறும் வாய்ப்பு அதிகம். சவுத்தில் வந்து அவங்க வந்து கர்நாடகாவில் ஓரளவு அவங்க வந்து, ஏன்னா ஷட்டர்னு சொல்லி ஒரு பெரிய லீடர், லிங்காயத்துக்கு வந்து ஒரு பெரிய லீடர், இதுக்கு முன்னாடி அவர் முதலமைச்சராகவும் இருந்தார், பாஜகவுடைய முதலமைச்சராக இருந்தார். அவருக்கு சீட் கொடுக்கலங்கிற கோபத்தில் அவர் வெளியேறிட்டார். வெளியேறினவர் அவர் எம்எல்சி பதவியில் உட்கார வச்சு அழகு பார்த்தாங்க இவங்க திமுக congress காரங்க. அவரே சொன்னார், என்னை ரொம்ப கௌரவமா நடத்துனாங்க congress காரங்கன்னு. ஆனா இவங்க வந்து எடியூரப்பா மட்டும் இருந்தால் போதாது, லிங்காயத் ஓட்டு வாங்குறதுக்கு ஷட்டரும் தேவைன்னு சொல்லி bjp மறுபடியும் அவர் கூப்பிட்டு வந்து தங்களோட சேர்ந்து இணைச்சிக்கிட்டாங்க. தேர்தல் வரைக்கும் பயன்படுத்தி தூக்கி போட்டுருவாங்க. அது தெரிஞ்சு ஏன் ஷட்டர் போறான்னு தெரியல. ஆனால் அதனால வந்து அவங்களுக்கு பலன் இருக்கும், bjp க்கு வந்து பலன் இருக்கும். அவங்களுக்கு வந்து அவங்க எதிர்பார்த்த வெற்றி கர்நாடகாவில் ஏன் கிடைக்காதுன்னா, நீங்க இவரை சாதாரணமாக மதிப்பிட முடியாது. முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் சாதாரண மதிப்பிட முடியாது. congress சேர்ந்தவங்க ரெண்டு பேருமே ஃபீல்டு லீடர்ஸ். அதனால வந்து பயங்கரமான போட்டி இருக்கும். தமிழ்நாடு, கேரளா
கருத்து கணிப்புகள் பாஜகவுக்கு சாதகமா வந்திருக்குன்னு சொல்றாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கருத்து கணிப்பை நான் நம்பல. I don't believe in that. அதில் வந்து பாதிக்கு பாதி வேணா வரலாம், பாதிக்கு பாதி வர்றதை விட ரொம்ப கஷ்டம் அங்கே bjp வந்து. ஆனால் இந்த ஷட்டர் வந்து போனதுனால லிங்காயத்து ஓட்டு கம்ப்ளீட்டாக இந்த பக்கம் திரும்புறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த மதச்சார்பற்ற தன்மை இதுல எல்லாம் லிங்காயத்துக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கையெல்லாம் கிடையாது. அதுதான் பிரச்சனையே. இப்போ bjp சார்ந்தவங்க மட்டும்தான் இந்த இது ஹிந்துத்துவ ஆதரிக்கிறாங்க இல்லை, சிவசேனா ஆதரிக்கிறது. ஏன் சிவசேனா ஆதரிக்கிறாங்க? அதே மாதிரி லிங்காயத்தும் அதை ஆதரிக்க தான் செய்வாங்க. இது வந்து எப்படின்னா எஸ்டாப்ளிஷ்ட் ஆர்டருக்கும் எமர்ஜிங் ஆர்டருக்கும் இடையில நடக்கிற போராட்டம். இன்னைக்கு இந்தியாவில் நடக்கிற போராட்டம் வந்து ஏற்கனவே அதிகாரத்தில் நிலை பெற்று விட்டவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு bjp ஆதரிப்பாங்க. அதனால bjp ஆதரவுங்கிறது அரசியல் ரீதியாக அவங்களுடைய சில ஃபாலோவர்ஸ் மட்டும் கிடையாது, பெருந்தொழில் புரிபவர்கள் அத்தனை பேரும் bjp தான் ஆதரிப்பாங்க. ஏன்னா சிறு தொழில் குறுந்தொழிலெல்லாம் நசுக்கி வேணாலும் நமக்கு இவர் நன்மை செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு. ஏழை எளியவர்கள் வந்து இவங்களை ஆதரிக்க மாட்டாங்க அப்படிங்கிற, ஆனால் ஏழை எளியவர்களை வந்து ஈஸியாக வந்து குழப்பி விட்டுறலாம், அதுல பாதி ஓட்டை வாங்கிடலாம் bjp. அப்படி வாங்கித்தான் அவங்க வந்து ஜெயிக்க முடியும். ஆனால் இவங்க நினைக்கிற bjp நினைக்கிற மாதிரி 350 400 இதெல்லாம் வந்து நிச்சயமா நடக்காது. ஆனால் bjp க்கு இன்னைக்கு தேர்தல் வந்தால் bjp வந்து நான் நினைக்கிறேன் 250லேருந்து 300 சீட்டு வாங்கும் இன்னைக்கு தேர்தல் வந்தால். ஆனால் தேர்தல் வந்து 3 மாசம் இருக்கு, 2 மாசம் 2.5 மாசம் இருக்கு. இன்னும் என்னென்ன சித்து விளையாட்டுகள் விளையாடப்பட போகின்றனன்னு தெரியாது. அதனால தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நிலைமை தெளிவடையும், யார் வர்றாங்க யார் வரல அப்படின்னு. Congress is playing its cards well. Aam Aadmi கூட வந்து அவங்க அக்ரிமெண்ட் வச்சதுனால பஞ்சாபும் டெல்லியும் மட்டும் கிடைக்கல, அவங்களுக்கு குஜராத்தும் கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. குஜராத்ல வந்து போன சட்டமன்ற தேர்தலில் வந்து ஆம் ஆத்மி போட்டியிடாமல் இருந்திருந்தாங்கன்னா congress தான் பதவிக்கு வந்திருக்கும். bjp எதிர்ப்பு வாக்குகள் சிதறிவிட்டன. bjp யிலே குஜராத்லேயே bjp க்கு 50% வாக்கு கிடையாது. இதுதான் உண்மை. அதனால வந்து இவங்களும் Mamata Banerjee வந்து இது கிடையாது, உறவு கிடையாது, உறவு கிடையாதுன்னு சொல்றாங்களே ஒழிய அவங்க நான் bjp பக்கம் போறேன்னு என்னைக்குமே சொல்லலை. அவங்களுக்கு என்னன்னா 42 சீட்ல எவ்வளவு மேக்சிமம் பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நாளைக்கு இந்தியா கூட்டணியில் நமக்கு தேவையான மந்திரிகளும் கிடைப்பாங்க, நம்ம மாநிலத்துக்கு தேவையான வசதிகளும் நம்ம வாங்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய கால்குலேஷனா இருக்கலாம். அங்க வந்து இன்னைக்கு சுச்சுவேஷன் என்னன்னா, எலெக்ஷன் உறவு வந்து congress உக்கும் டிஎம்சிக்கும் வந்ததுன்னா இவங்க bjp வந்து 1 அல்லது 2 சீட்டு, மேக்சிமம் போனால் 3 சீட்டு வாங்குவாங்க. இன்னைக்கு அவங்க 15 18 சீட்டு மேல இருக்காங்க.
அப்படி உறவு இல்லாம போச்சுன்னா இப்ப மம்தாவுக்கு வந்து என்ன கிடைக்கும்? அந்நேரம் அவங்களுக்கு ஒரு 35 சீட்டு கிடைக்கலாம் மம்தாவுக்கு. இந்த உறவு இல்லாம போச்சுன்னா மம்தாவுக்கு ஏறக்குறைய அந்த 35 தான் கிடைக்கும். ஆனா மீதி உள்ள 7ல வந்து பெரும்பான்மை வந்து bjp போயிடும். இப்ப bjpக்கு கடைசியில் அறுதி பெரும்பான்மை வந்து 3 சீட்டு வித்தியாசத்துல கிடைச்சிருக்குன்னு வைங்க, மம்தா தான் தேசிய குற்றவாளி. அந்த பெற்ற கொடுத்தது அவங்க தான். அதனால அதை அவங்க யோசிச்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் யூபியில வந்து இன்னும் சொல்றேன், கடைசி நேரத்திலேயாவது Mayawati அம்மையார் தைரியமா வெளியில வந்து நான் இந்தியா கூட்டணி கூட சேர்ந்து தேர்தல் ஒப்பந்தம் வச்சுக்கிறேன், பார்ட் அண்ட் பார்சல கூட இருக்க வேண்டாம், தேர்தல் ஒப்பந்தம் வச்சுக்கிறேன்னு சொன்னால் யூபியில வந்து bjp வந்து கவுந்துருவாங்க. அந்த தைரியம் அவங்களுக்கு இருக்கா Mayawati அம்மையாருக்கு? எனக்கு தெரியாது. ஒரு காலத்துல வாஜ்பாய் சொன்னார், நான் திருமணமாகாதவன், என்னுடைய பிரச்சனையெல்லாம் 3 பெண்மணிகளினால் தான், Mamata Banerjee, ஜெயலலிதா, Mayawati என்று. ஜெயலலிதா அம்மையார் காணாம போயிட்டாங்க. இன்னைக்கு இந்தியா கூட்டணிக்கு உள்ள பிரச்சனை வந்து Mayawati யும் Mamata Banerjee யும் தான்.
தென்னிந்தியாவில் பாஜக வந்து வலிமை இல்லாமல் இருக்கு. மொத்தமே அதாவது 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ஒரு 10 தொகுதிகள் தான் பாஜகவுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வட இந்தியாவில் மிக வலிமையாக இருக்கக்கூடிய uttar pradesh, பீகார், குஜராத் இது போன்ற இடங்கள்ல வந்து congress ஆம் ஆத்மி கூட்டணி வந்து வலுவா இருக்கு. congress லாலு பிரசாத் யாதவ், congress வந்து Akhilesh Yadav இது போன்ற கூட்டணிகள் இருக்குல்ல. அப்படி இருந்துமே 300 தொகுதிகளை பாஜக கைப்பற்றும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அப்படித்தான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பாஜகன்னு சொல்லல, பாஜக பிளஸ் சப்போர்ட்டர்ஸ். இப்போ இவங்க வந்து அந்த நார்த் ஈஸ்ட்ல உள்ள எம்பிஸ் அத்தனை பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எது பெரிய தனிப்பெரும்பான்மை கட்சி அதுக்கு ஆதரவு தெரிவிச்சுவாங்க. அவங்க அப்படித்தான் இருக்கணும், வேற வழி கிடையாது. அப்புறம் ஒரிசா சிஎம் அதே மாதிரி ஒரு பழைய எம்ஜிஆர் ஃபார்முலா, யாரு ஒன்றியத்தில் ஆள்றாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குன்னு சொல்லி அவர் இருப்பார். அப்ப தனிப்பெரும் கட்சியாக இது வந்துச்சுன்னா, bjp வந்துச்சுன்னா அவங்கள சப்போர்ட் பண்ணுவார். அப்படி இல்லாமல் போச்சுன்னா இவங்களை சப்போர்ட் பண்ணுவார். இந்தியா கூட்டணிக்கு வந்து தனி பெரும்பான்மை கிடைச்சிருச்சுன்னா அவர் இந்தியா கூட்டணி சப்போர்ட் பண்ணுவார். இன்னைக்கு வந்து bjp தனிப்பெரும் கட்சியாக, மெஜாரிட்டி இல்லாத தனிப்பெரும் கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இன்னொன்று என்னன்னா, இந்த நாட்டுடைய அரசியல் சூழ்நிலை பார்த்து சொல்றேன், அப்படி தனிப்பெரும் கட்சியாக வந்து இருக்கிறது யார்? பிரசிடென்ட் முர்மு வந்து அவங்களுடைய ஆளு. அவங்களை வந்து தனிப்பெரும் கட்சியாக இருக்கின்ற காரணத்தினால் அழைத்தேன்னா அது பார்லிமெண்ட்ரி ஜனநாயகப்படி நேர்மையான ஒரு செயல், தனிப்பெரும் கட்சியை கூப்பிடுறது. ஏன்னா இந்தியா கூட்டணிக்கு வந்து மெஜாரிட்டி கிடைக்காம, இந்தியா கூட்டணியும் ஒரு 250, இவங்க வந்து ஒரு 260 இப்படி இருந்தாங்கன்னா இவங்களை பொறுத்த இவங்களை தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா மற்ற கட்சிகள்லாம் இருக்கு, எதுலையுமே இல்லாத Mayawati மாதிரி ஆளுகள்லாம் இருக்காங்கல்ல. அப்ப அடுத்து வந்து Mayawati மாதிரி ஆட்கள் மட்டும் இல்லை, பட்நாயக் மாதிரி ஆட்கள் மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணியிலே 1-2 பேர் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அந்த மாதிரி நேரத்தில். அதுதான் உண்மையான ஆபத்து. அப்ப இவங்க வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னும் 2.5 மாசத்துல என்னென்ன நடக்க போகுது நமக்கு தெரியாது, பொறுத்திருந்தா பார்க்கணும்.
இறுதியாக ஒவ்வொரு முறை தேர்தல் நடக்கும்போதும் அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை குறித்தான அந்த சந்தேகங்கள் வந்துக்கிட்டே இருக்கு. மக்களுக்கும் சரி, எதிர்கட்சிகளும் அதை குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, திரும்ப தேர்தலில் நிற்கிறாங்க, ஜெயிக்கிறாங்க, தோக்குறாங்க. ஆனால் தொடர்ந்து இது போன்ற குற்றச்சாட்டுகள் வருது இல்லையா? இந்த முறை அந்த குற்றச்சாட்டு கொஞ்சம் வீரியம் அடைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதாவது பாஜக மோசடி செய்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் மோசடி செய்து வெற்றி பெற முயற்சி செய்துங்கிற குற்றச்சாட்டும், இதை எதிர்கொள்வதற்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் அவங்க எடுப்பாங்க அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
இல்லை, அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க.
இது நீதிமன்றம் தலையிட்டு
இல்லை போராட்டங்கள் மூலமாகவோ மக்களுக்கு கொண்டு செல்வது மூலமாகவோ ஒரு தீர்வு கிடைக்கும்.
இவங்க போராட்டத்தை பத்தி என்ன கவலைப்பட்டாங்க? ஏன் விவசாய போராட்டத்தை பத்தி கவலைப்படுறாங்களா? இதெல்லாம் எனக்கு பயமா இருக்கு. இப்படி ஒரு பெற்ற விவசாய போராட்டத்தை பத்தி கவலைப்படலைன்னா இப்ப இதனால ஹரியானா, பஞ்சாப்ல கண்டிப்பா தோத்து போயிடுவாங்க, அட்ரஸ் எல்லாம் போயிடுவாங்க. UP, Uttar Pradesh ல வந்து ரொம்ப பெருமளவு நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சும் அதை பத்தி கவலைப்படாம இருக்காங்கன்னா என்ன, ஏதாவது மாற்று ஏற்பாடு ஏற்கனவே பண்ணிட்டாங்களா, ஏன் இதெல்லாம் பத்தி கவலைப்படாம இருக்காங்கன்னு பயமா இருக்கு. அதனால இவங்க போராட்டங்களை எல்லாம் பத்தி கவலைப்படுறது இல்லை. அந்த நேரத்திலேயே வந்து uttar pradesh சட்டமன்ற தேர்தல் இருந்ததுனால யோகியுடைய அழுத்தத்தினால அந்த சட்டத்தை நாங்க திரும்ப பெறோம்னு சொல்லி சொன்னாங்க. திரும்ப பெறோம்னு சொல்லிட்டு அந்த வழக்குகள் வாபஸ் வாங்கலையே இன்னைக்கு வரைக்கும். அதானே இவங்களுடைய முக்கியமான டிமாண்டா இருக்கு. வழக்குகள் வாபஸ் வாங்காம நீங்க சொன்ன வார்த்தையை மீறிட்டீங்க, எம்எஸ்பி நீங்க எம்எஸ்பி கொடுக்க மாட்டீங்க. இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன, ஏன் எம்எஸ்பி கொடுத்தா இந்த சிறு விவசாயிகள் இவங்கெல்லாம் வந்து தனித்து நிற்க முடியும். They can be independent of the big monetary forces. தனித்து நிற்க முடியும் அவங்களால. அதுக்காக எம்எஸ்பி இதெல்லாம் கொடுக்காம இந்த பொது சட்டம் வந்தது எதுக்காக வேண்டி? பெரு நிறுவனங்கள் வந்து விவசாயத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக. வால்மார்ட் அங்க கண்ட்ரோல் பண்ணிச்சு, அமெரிக்கால கண்ட்ரோல் பண்ணிட்டு அடி வாங்கினாங்க. வால்மார்ட் என்ன பண்ணுவாங்க, ஒரு விளைபொருளுக்கு வந்து $100 சரியான விலைன்னா இவன் போய் $130 கொடுப்பாங்க. அப்போ ஒரு 5 பேர் கம்பீட் பண்ணிட்டு இருக்கவங்கள மீதி 4 பேர் வாஷ் அவுட் ஆயிடுவாங்க. வால்மார்ட்டை தவிர யாருமே வாங்க முடியாத நிலைமை வந்துடும். அப்புறம் வால்மார்ட் எல்லாருமே போனதுக்கப்புறம் $130 வாங்கினது $60 வாங்குவாங்க. பால்லையே இவங்ககிட்ட தானே கொடுக்கணும். இப்படி இங்க வந்து 40% கம்மியா பண்ணி $100 பதிலா $60 வாங்கிட்டு தன்னுடைய கன்சியூமர்ஸுக்கு வந்து வெளியில வந்து இப்போ டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல வந்து 15% மற்றவங்களோட கம்மியான விலையை கொடுப்பாங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு யாரும் போக மாட்டாங்க. இங்கேயும் வசதி, வால்யூம் கூடுது விற்கிற இடத்துல, அங்க வந்து அடிமாட்டு விலைக்கு வாங்குறாங்க. அதனால ஒரு காலகட்டத்துல இவங்க ப்ரொக்யூர் பண்ண போன இடத்துல எல்லாம் இவங்க வந்து அடிச்சு விரட்டினாங்க. இதுல ரூரல் ஏரியால அமெரிக்கால. அந்த நிலைமை இங்க வந்துடக்கூடாது. இதெல்லாம் வந்து கதை கிடையாது, இது நடக்க முடியும். இவர் இந்த பென்ஸ், இவர் மெர்சிடிஸ் பென்ஸுடைய ஓனர் வந்து ஒருத்தர் சொன்னார், எது நடக்க முடியுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொன்னார். நாங்கள்லாம் காரை வந்து எந்த அளவுக்கு கம்ப்யூட்டரைஸ் பண்ண முடியும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த எலான் மஸ்கும் இவங்களும் சேர்ந்து ஒரு கம்ப்யூட்டரை எப்படி கார் வடிவத்தில் கொண்டு வரேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்க ஜெயிப்போமா அவங்க ஜெயிப்போமா? அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி எதிர்காலத்துல இதெல்லாம் நடக்குமா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 300 பேரை உட்கார வச்சு ராட்சசத்தனமான ஒரு எந்திரம் ஒரு கண்டத்துல இருந்து இன்னொரு கண்டத்துக்கு போகணும் யாராவது யோசிச்சிருப்பாங்களா? இன்னைக்கு சர்வசாதாரணமா போறோமே, பிளேன்ல போறோமே. அதனால எதிர்பார்க்க முடியாத விஷயங்கள் நடக்க முடியும். அதனால இந்தியாவில் வந்து அப்படிப்பட்ட ஒரு விபத்து நடந்துடக்கூடாது. நம்ம விவசாயம் மட்டும் நம்முடைய முதுகெலும்பு இல்ல, விவசாயிகளும் நம்முடைய முதுகெலும்பு. அந்த விவசாயிகள் நாசமா போச்சுன்னா, விவசாயம் நல்லா வந்தாலுமே என்ன நடக்கும்? இதெல்லாம் யோசிக்கணும்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.